குரு தான் அப்படின்னு நீங்க இருந்துட்டீங்கன்னா, சின்ன வயசா இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவே கதின்னு இருந்தீங்க. இப்போ ஒரு மெச்சூரிட்டி லைஃப் வந்தாச்சு, நம்ம லைஃப் ஆரம்பிச்சாச்சு, நமக்குன்னு பொண்டாட்டி பிள்ளைகள் குடும்பம் அது இதுன்னு நம்ம வந்தாச்சு. இப்போ யாருன்னு இருக்கிறது? அப்பா அம்மான்னு இருக்க முடியுமா? அடுத்தது குருவேன்னு இருக்கணும். குருவேன்னு இருந்தா அப்பா அம்மாவே கதின்னு இருந்தோம்னா அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் காட்சி பண்ணி வச்சு நம்மளை ஒரு நிலைப்படுத்தினாங்களோ அதே மாதிரி குருவேன்னு இருந்தா குரு நம்மளை ஆன்மீக நிலையில வளர்த்து ஆளாக்கி இறைவனோடு திருக்கல்யாணம் பண்ணி வைப்பார். அதுதான் திருக்கல்யாணம். ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏற்படக்கூடிய சம்பந்தம் குருவால மட்டும்தான் நிகழ்த்த முடியும். அதுதான் உண்மையான திருக்கல்யாணம். அதுக்கு வேணும் குரு. நீங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், குரு தான் எல்லாம் உங்களுக்கு தருவாரு. சரணாகதி, எனக்குன்னு ஒண்ணும் இல்லை, எல்லாம் குருவே குருவே சரணம்னு நீங்க சரணாகதி ஆயிட்டீங்கன்னா குரு பார்த்துப்பார் எல்லாம்.